தொழுகையாளிகளுக்கும் கேடுதான் அப்படின்னு குரான்ல வருதா இல்லையா? தொழுகிறோம், அல்லாஹ் மீது நம்பிக்கை கொண்டிருக்கிறோம், அப்புறம் எப்படி கேடு? நல்லால இருக்கணும். அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதில் குரானை மிஞ்சுறதுக்கு எந்த ஒரு புத்தகமும் கிடையாது, வேற எந்த தத்துவமும் உலகத்தில் கிடையாது. பாதிக்கு பாதி நன்மாராயம் சொல்லுவது, நீங்கள் சொர்க்கத்துக்கு போகிறீங்க, அங்கே என்னெல்லாம் இருக்குது தெரியுமா அப்படின்னு காட்டுறதும் சரி, நீங்கள் நரகத்துக்கு போகணுமா, அங்கே என்னெல்லாம் இருக்குது தெரியுமா அப்படின்னு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதிலையும் சரி, குரானை மிஞ்ச முடியாது. தொழுகையாளிகளுக்கும் கேடுதான் அப்படின்னு இருக்கும்போது நம்ம சுதாரிக்கணும், நம்மளை நம்ம கிராஸ் செக் பண்ணணும். ஒவ்வொரு இடத்துலையும் குரானில் நரகத்தை பற்றி, நரகத்தினோட சூழல்களை பற்றி, யார் நரகத்துக்கு போகிறாங்கிறத பற்றி நம்ம ஒவ்வொரு தடவையும் படிக்கும் போதும் கேட்கும் போதும் கண்டிப்பாக நம்மளை நம்ம கிராஸ் செக் பண்ணிக்கணும். யாரோ ஒரு அயோக்கியனுக்கு எழுதப்பட்டிருக்குன்னு நினைக்கக்கூடாது, நம்மளை கிராஸ் செக் பண்ணிக்கணும். இதில் நம்ம இருக்கோமா, இதில் நம்ம இல்லை. அல்ஹம்துலில்லாஹ், யா அல்லாஹ் எங்களை பாதுகாத்துரு. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் நம்மளை கிராஸ் செக் பண்ணிக்கணும். நான் அப்படி தான் கிராஸ் செக் பண்ணி பார்ப்பேன். அப்படி கிராஸ் செக் பண்ணி பார்த்து சில விஷயங்களை மாற்றிக்கிட்டதும் உண்டு. நம்மக்கிட்ட இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு என் லைஃப்லேருந்து சொல்கிறேன். தப்புன்னா தப்புன்னு ஒத்துக்கிறணும். ஆமாங்க, நான் இவ்வளோ நாள் பொய் சொல்லிட்டு தான் இருந்தேன். எனக்கு ரசூல்லாவோட வாழ்க்கை கிடைச்சது, அவரோட வாய்மையாளர் அப்படிங்கிற விஷயத்தை வந்து அல்லாஹ் என் உள்ளத்தில் போட்டு உலுக்கி எடுத்தான். அது பிறகு நான் போய் பேசுகிறதில்ல. ஆனால் அதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் போய் பேசிக்கிட்டு தான் இருந்தேன். அவரோட லைஃப்பில் இந்த மாதிரி தவறுகள் இருந்துச்சு. எனக்கு குரான் விளங்கின பிறகு நான் தடுத்துக்கிட்டேன். அல்லாஹ் என்னை பாதுகாத்துட்டான். நான் என்னுடைய தவறுகளை ஒத்துக்கொண்டா மட்டும்தான் அதுலேருந்து என்னால் வெளியே வர முடியும். ஒரு ஈகோ வந்து கிராஸ் பண்ணும். நீ என்ன சொல்கிறது, நான் என்ன கேட்குறது, ஒரு ஈகோ வந்து கிராஸ் பண்ணும். அப்படியெல்லாம் கிடையாது. சோசியல் ஸ்டேட்டஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை விட கேவலமான பெருநோய் இந்த உலகத்தில் கிடையாது. அந்த சோசியல் ஸ்டேட்டஸ் என்ன செய்யும் தெரியுமா? நான் தான் பெரியவன், என் பரம்பரை பெருசு, என் பாரம்பரியம் பெருசு, எங்கள் அம்மா யார் தெரியுமா, எங்கள் வாப்பா யார் தெரியுமா, எங்கள் தாத்தா யார் தெரியுமா, அவங்க ஜமீன் பரம்பரை தெரியுமா, ஊரையே கட்டி ஆண்டாங்க தெரியுமா, நான் பிறவியிலே யார் தெரியுமா, இந்த மாதிரியான பெருமை தலையில் இருந்துச்சுன்னா இப்லீஸின் கூட்டாளின்னு அர்த்தம். இப்லீஸின் கூட்டாளிக்கு எங்கேயாவது விடுதலை கிடைக்க முடியுமா? அல்லாஹ் உள்ளத்தை சீல் வச்சிட மாட்டானா? இதனுடைய மறு வடிவம் சோசியல் ஸ்டேட்டஸ். இந்த சமூகத்தில் ஒரு ஸ்டேட்டஸ்க்குரிய ஆளாக இருக்கிறது. தலைவர்கள், நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், அப்புறம் செலிபிரிட்டிஸ், கொண்டாடப்படக்கூடியவர்கள். எது கொண்டாட்டம் இந்த உலகத்தில்?
எது கொண்டாட்டம்? எப்படியாவது மறுமையில அந்த கொடுமைகள்ல இருந்து தப்பிச்சு சொர்க்கத்துக்கு போறது தான் கொண்டாட்டமே தவிர வேற எதுவுமே இங்கே கொண்டாட்டத்துக்குரிய விஷயங்கள் இல்லை. பெருமை தலைக்கு ஏறிச்சுன்னா ஒண்ணுமே செய்ய முடியாது. இதுல வேற சில பேர் சொல்றான், நீ எல்லாம் பிறவியிலே அப்படி, உன் ரத்தத்திலேயே அப்படி இருக்கு, உன்னையெல்லாம் திருத்தவே முடியாது. ஏன் காதுல பட என்னையவே சொல்லியிருக்காங்க. என்னையவே அப்படிங்கிற ஏகாரத்துக்கு என்ன இங்க வேலை அப்படின்னா, நாம் தொடர்ந்து இதற்கு எதிராக பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கோம். எங்க அப்பாவோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்ல சாதி சான்றிதழ்ல தாழ்த்தப்பட்ட சமூகம்னு இருக்கு. எங்க அம்மாவோட சாதி சான்றிதழ்ல உயர்ந்த சமூகம்னு இருக்கு. இன்டர்காஸ்ட் மேரேஜ் பண்ணிக்கிட்டவங்க. அந்த சாதியை எதிர்த்து போராடுறதே அவங்களுக்கு வந்து அவ்வளோ பெரிய விஷயமா இருந்துச்சு. நாயும் மனுஷனும் கல்யாணம் பண்றாங்கன்னா கலப்பு திருமணம். நாய் வேற இனம், மனுஷன் வேற இனம். மனுஷனும் மனுஷனும் கல்யாணம் பண்ணிக்கிட்டா என்ன கலப்பு திருமணம்? கலப்பு திருமண சான்றிதழ்னு ஒரு சான்றிதழ் உண்டு. அதுக்கு அவங்களுக்கு வந்து பல ஹெல்ப்பு, பல கோட்டா அதெல்லாம் இருந்தது அந்த காலத்தில். அவ்வளவு மோசமாக ஒரு சர்டிஃபிகேட்டில் இருந்தால் நான் கடவுளோட காலில் இருந்து பிறந்தவளா? நான் இழிபிறவியா? என் ரத்தத்திலே கேவலம் தான் இருக்குமா? இவற்றையெல்லாம் இன்றைக்கும் சொல்லக்கூடியவர்கள் என் காதுகளில் கேட்டுக்கொண்டுதான் இருக்கு. ஆனால் ரசூல்லா அதெல்லாம் உடைச்சாங்க. ஏழை பணக்காரன் அப்படின்னோ, வெள்ளையா இருக்க கருப்பா இருக்க அப்படின்னோ, அழகா இருக்க அசிங்கமா இருக்க அப்படின்னோ, வர்க்க பிரிவினைகள் என்பதோ, சாதி பிரிவினைகள் என்பதோ, பெரியவன் தாழ்ந்தவன் அப்படின்னோ, பெரிய பதவியில் இருக்கான் அவன் குப்பள்ளிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிறதோ, எந்த பிரிவினையும் இங்கு இல்லை. ஒரே குரூப் தான் உண்டு, அல்லாஹ்வின் அடிமைகள், படைத்தவனுடைய அடிமைகள் இங்கே அத்தனை பேரும், அவ்வளவுதான். அதுல வேற எந்த விதமான பார்ஷியாலிட்டியும் இல்லை. இதை தெரிஞ்சுக்கிறாதவன் எப்படி முஸ்லீமா இருக்க முடியும்? எல்லாருக்காகவும் நம்ம நேர்வழியை கேட்குறோம். நாம் கோவப்படும் போது, நம்ம கவலைப்படும் போது, நம்ம யாரையாவது திட்டும் போது, யா அல்லாஹ் போதும் என்னோட போகட்டும், அவங்களுக்கு நீ நேர்வழியை கொடு. இதை கேட்கறத தவிர நமக்கு சொல்யூஷன் ஏதாவது இருக்க முடியுமா? ஏதாவது தீர்வு இந்த சமூகத்தில் ஏதாவது தீர்வு இருக்க முடியுமா? நிச்சயமாக இல்லை. என்ன கொண்டாட்டம் இந்த உலகத்துல? நம்ம அதுல எல்லாம் இருந்து தடுத்துக்கிட்டோமான்னு இப்ப கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போமே. ரசூல்லா வந்து மஹர் அப்படிங்கிற ஒரு ஷரியத்தை கொண்டு வந்தாங்க, அப்படிதானே? மஹருங்கிற வார்த்தை இங்க இருக்க எல்லாருக்கும் தெரியும்ல. இந்த மஹர் அப்படிங்கிற சட்டத்தை எல்லாம் படிச்சு ரிசர்ச் பண்ணி தான் நான் இஸ்லாத்துக்குள்ளே வரேன்.
அவ்வளோ பெரிய விஷயம் இருக்கா? வரதட்சணைக்கு எதிரான மார்க்கமா இஸ்லாம். பெண்களுக்கு இவ்வளோ உரிமையை தந்திருக்கா. சுபஹானல்லாஹ். இங்க இருக்க யாருடைய கல்யாணமாவது மகர்படி தான் நடந்துச்சு. நான் என் வந்து மாப்பிள்ளைகிட்ட இவ்வளோ கேட்டேன், அவர் கொடுத்தார். என் வீட்டிலேருந்து ஒரு குண்டுமணி தங்கத்தை கூட நான் கொண்டு வரல. பாத்திரம், பண்டம், சீர்சனத்தி, டிஃபன் பாக்ஸ், தட்டு, ஸ்பூனு எதையும் கொண்டு வரல. 2 wheeler, car, fridge, washing machine எதுவும் வாங்கி தரல. கட்டில், பீரோ எதுவும் வாங்கி தரல. எதுவுமே எங்கள் வீட்டிலேருந்து கொடுக்கல. ஒரு டம்ளர் பால், ஒரு பேரிச்சம்பழம், ஆளுக்கு பாதி பாதி டம்ளர் பாலை குடிங்க, பேரிச்சம்பழத்தை பிச்சு 2 பேரும் சாப்பிடுங்க, கை பிடிச்சி கையெழுத்து போட்டு நிக்காக முடிஞ்சது. வேற எதுவுமே செய்யலை. நான் என் மாப்பிள்ளைகிட்ட கேட்டேன், உங்கள் கண்ணுக்கு நான் குளிர்ச்சியாக தெரியணும்ல, அதனால ஒரு தோடு, ஒரு செயின், 2 வளையல், 2 மோதிரம் எனக்கு வாங்கி கொடுங்க, 10 பவுனில் எனக்கு இதை நீங்கள் வாங்கி கொடுங்கன்னு கேட்டேன். அவர் எனக்கு 10 பவுன் இதை வாங்கி கொடுத்து என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. யாராவது ஒருத்தர் சொல்லுங்க பாப்போம். எல்லாரும் ஈன்னு சிரிக்கிறீங்க, அது மட்டும் தெரியுது. எங்க சரியத்தை, எங்க மகர் எங்க? பெண் குழந்தைகளை உயிரோடு புதைச்சாங்க. ஏன்? செலவு அப்படிங்கிற கான்செப்ட் 1400 வருஷத்துக்கு முன்னாடி பொம்பளை பிள்ளை பிறந்தாலே செலவு. அதை உடைக்கிறதுக்காக தான் ரசூல்லா இந்த சட்டத்தை கொண்டு வர்றாங்க. என்னன்னு கொண்டு வர்றாங்க? மாப்பிள்ளை தான் பொண்ணு கேட்கறத கொடுத்து கட்டணுமே தவிர பொண்ணு வீட்டிலேருந்து எதையுமே எடுத்து கட்டக்கூடாது. இப்போ என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம மக்கள் ரொம்ப அறிவாளிகள். இந்த அறிவாற்றலின் விளக்கெண்ணைகளாக நம்ம மாறுறது தான் பிரச்சனை. எனக்கு அறிவு இல்லைன்னா கூட அறிவை கொண்டு வந்துடலாம். நம்ம என்ன செய்வோம், ஒரு முகமூடியை போட்டிருப்போம். எங்களுக்கு அதெல்லாம் நீங்கள் எதுவும் தர வேண்டாங்க, உங்கள் மகளுக்கு நீங்கள் என்ன செய்யணுமோ அதை நீங்கள் செஞ்சுக்கிறீங்க, எங்களுக்கு எதுவும் வேண்டாம். இதுக்கு பேர் என்ன, என்ன சொல்லணும்? அனுமதி இல்லைங்க, உங்கள் மகளுக்கு ஒரு குண்டுமணி தங்கத்தை போட நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். ஒரு சின்ன ஸ்பூன் கூட உங்கள் வீட்டிலேருந்து எங்கள் வீட்டுக்கு வரக்கூடாது, திருமணத்தின் பொருட்டு பகிரப்படக்கூடாது, எதுவுமே நீங்கள் செய்யக்கூடாது. ஒரு டம்ளர் பால், ஒரு பேரிச்சம்பழத்தை ரெடி பண்ணி வைங்க, வேற எதுவுமே நீங்கள் செய்யக்கூடாதுங்க. நாங்கள் எங்கள் பையனை நாங்கள் தயார் பண்ணிக்கிறோம், பையனை பொண்ணை கூப்பிடுங்க, என்ன வேணும்னு கேட்கட்டும், அதை நாங்கள் வந்து மாப்பிள்ளையை கொடுக்க சொல்கிறோம். இதுக்கு பேர் தான் மகர். நானும் 4 வருஷமாக ஊர் ஊராக தெரு தெருவாக போய் கொண்டிருக்கேன். ஒவ்வொரு இடத்துலையும் மகர்படி தான் கல்யாணம் நடந்துச்சா அப்படின்னு கேட்குறேன். ஏதோ ஒன்று ரெண்டு இடத்துல லட்சத்தில் ஒன்று, 10 லட்சத்தில் ஒன்று அப்படித்தான் மகர்படி திருமணம் நடந்திருக்கே தவிர மகரை உடைச்சு தான் எல்லா கல்யாணமும் நடந்திருக்கு. என்ன காரணம்? அவ்வளோ கோடீஸ்வரங்களா நம்ம? ஏன்னா 30 பவுன் 50 பவுன் 100 பவுன்ட்டு கண்டிப்பாக மகளுக்கு போட்டு கல்யாணம் பண்ணுற அளவுக்கு தாய் தகப்பெல்லாம் பெரிய பணக்காரங்களாக தான் இருக்காங்க போலயே, எல்லாம் இருக்கனால தானே தர்றாங்க அப்படின்னு விசாரித்தா ரொம்ப கஷ்டப்பட்டு போட்டாங்க. 100க்கு 85% பதில் கடன் வாங்கினாங்க, கஷ்டப்பட்டாங்க, அழுதுகிட்டே தான் இதை செஞ்சாங்க, இன்னும் அந்த கடன்லேருந்து வெளியே வரல. இதுக்கு பேர் என்ன? நம்ம என்ன முஸ்லீம்? நீங்கள் மற்ற சரியத்துக்குள்ளே போகவே வேண்டாம். ஒவ்வொரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் உங்களோட வாழ்க்கையே டிசைன் பண்ணக்கூடியது நிக்காஹ். அந்த நிக்காவுக்கு கொடுக்கப்பட்ட மிக முக்கியமான சட்டம் மகர். இங்கே யாராவது ஒரு சாம்பிள் கேட்போம், இவங்கள்ட்ட கேட்போம், உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? எத்தனை பவுன் நகை போட்டாங்க வீட்டில்? அம்மா வீட்டிலேருந்து 40. மகர் எவ்வளோ போட்டாங்க? 10. 10. 40க்கு 10. இது எனக்கு பொறுத்த வரைக்கும் 10 பெருசு. பின்னாடி இருந்து யாராவது கேட்போம், கடைசி வரிசையில் யாராவது சொல்லுங்க, எத்தனை பவுன் போட்டாங்க? வாயில விரல் வச்சுக்கிட்டு இருக்கீங்களே, சொல்லுங்க, எத்தனை பவுன் போட்டாங்க? 35. எவ்வளோ மகர் போட்டாங்க? 2 கிராமுங்க. இவ்வளோதாங்க, 2 கிராம். அதையும் அவங்க கேட்டிருக்க மாட்டாங்க, எனக்கு 2 கிராம் கொடுங்கன்னு பொண்ணு கேட்டிருக்க மாட்டாங்க. சடங்கு சம்பிரதாயமாக ஒரு விஷயம் போகும்னா அந்த சமூகம் மேலேறி வருவதற்கு வாய்ப்பே இல்லை. ஃபார்மாலிட்டி நமக்கு ரசூல்லா ஃபார்மாலிட்டி. யாரு பெருசு? மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பெருசுல, ஸ்டேட்டஸ் பெருசுல, நம்மளை தப்பா பேசிடுவாங்கல்ல, எடை குறைவா நினைச்சிருவாங்கல்ல, நம்ம பிள்ளை வாழ போற இடம்ல நம்பிக்கையை எதன் மீது வைத்தோம்? மாப்பிள்ளை வீட்டு மேல வச்சோம், மாமியார் மேல வச்சோம், அவங்க குடும்பங்கள் மேல வச்சோம், நம்ம பிள்ளை அங்க போய் வாழ போறா இருக்க போறான்னு சொல்லி அந்த வட்டத்தின் மீது வச்சோமே தவிர அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வச்சோமா?
எக்ஸ்கியூஸ் மேடம், நாங்கள் ஒரு கர்ச்சிப்பு கூட எதிர்பார்க்கல. அதே மாதிரி தான் முடித்தோம். சாட்சிக்கு எங்கள் மருமக இருக்காங்க.
சரி, அம்மா வீட்டுல இருந்து எவ்வளவு கொடுத்து விட்டாங்க?
அதெல்லாம் நாங்கள் எதுவுமே கேட்கல.
அப்படி சொல்லக்கூடாது.
எங்களுக்கு தெரியாது, வேண்டாம், எங்களுக்கு அது தொடர்பே கிடையாது.
மருமக எங்க?
இதா இருக்காங்க, கேளுங்க அவங்க கிட்ட.
எங்கம்மா மருமகள்? கை தூக்குங்கம்மா.
அவர் எல்லாமே சொல்லிடுறாங்க.
அம்மா வீட்டுல இருந்து எவ்வளோம்மா கொடுத்து விட்டாங்க? எத்தனை பவுன்? 15.
ஆனால் கேளுங்க, ரெண்டு போன்.
மகர் 2 பவுன் மகர். நீங்க கேட்டீங்களா அந்த 2 பவுனை? கேட்கல, அவ்வளவுதான்.
பெண் கேட்கணும், எனக்கு என்ன வேணுங்கிறத பெண் கேட்கணும். 10 பவுன் கேளுங்கிற நான். இல்ல மாப்பிள்ளை வீட்டில் வசதி குறைச்சலா இருக்கு, 5 பவுன் கேளுங்க. இல்லை ரொம்ப கம்மியா இருக்கு, 1 பவுன் கேளுங்க, விட்டுருங்க.
கேட்கவும்
ஆனால் எங்களுக்கு தெரியாதுன்னு மாமியார் சொல்லக்கூடாது, கொண்டு வரக்கூடாது, அவ கொண்டு வரல, நாங்க அனுமதிக்கலைன்னு சொல்லணும்.
இல்லை, அந்த பிள்ளை கொடுத்ததா நாங்கள் சொல்றோம், இதுக்கு எனக்கு தொடர்பே இல்லை.
அப்படி சொல்லக்கூடாது, தொடர்பில்லைன்னு சொல்லக்கூடாது.
நாங்கள் தான் கேட்கலையே, அப்புறம் எதுக்கு நான் கேட்கணும்?
நாங்க கேட்கலங்கிறது சந்தோஷம், அல்ஹம்துலில்லாஹ் பாதுகாக்கப்பட்டுட்டோம். ஆனா உண்மையான முக்மினாக இருக்கக்கூடிய இந்த சமூக பிரச்சனையின் மீது கவலை இருக்கக்கூடிய ஒரு மாமியார் என்ன சொல்லணும்னா, அனுமதி இல்லை, 15 பவுனுக்கு அனுமதி இல்லை, வீட்டில் கொடுத்துட்டு வா. அவங்க அம்மா உண்மையான முக்மீனா இருந்தா அவங்க என்ன செய்யணும்? பிள்ளை போட முடியாது, ரசூல்லா சட்டத்தை உடைக்க கூடாதுல்ல. அவங்க அம்மாவோட சொல்லியிருப்பாங்க, கல்யாணம் முடிக்கிற பிள்ளை முக்மீனா இருந்தா அவ என்ன சொல்லுவா? ரசூல்லாவின் சட்டத்தை உடைக்க எங்கும் அனுமதி இல்லை, எங்க அம்மாவும் போடலை, எங்க மாமியாரும் கேட்கல, நானும் கொண்டு போகல. சம்பந்தப்பட்ட பெண் தான் இதுல முக்கியமான ஆளு.
மகர் கேட்க பெண்களுக்கு பர்மிஷன் கொடுக்க மாட்டேன்றாங்க. அந்த பெண் வந்து பேசணும்.
பெர்மிஷன் கொடுக்காத தருதலைகளை ஏன் நம்புறீங்க?
பர்மிஷன் இல்லை.
பெர்மிஷன் கொடுக்கல அப்படி இப்படி எதற்காக நம்புகிறீர்கள்? அவங்க மேல ஏன் பற்று வைக்கிறீங்க? யாருடைய அனுமதி தேவை? நாளைக்கு யார் வந்து உங்களுக்கு பரிந்துரை செய்வா மறுமையில? அல்லாட்ட யார் கேட்பா? பாவ மன்னிப்பு யார் வாங்கி தருவா? சொர்க்கத்துல எத்தனை இடங்கள் இருக்கு, அதுல உயர்ந்த இடத்தை உங்களுக்கு யார் வாங்கி தருவா? நரகத்துல இருந்து உங்களுக்கு பாதுகாப்பு கேடயம் யார்? இந்த ஆட்களா? இந்த அனுமதி தராத இந்த ஆட்கள்ல யாராவது? நிச்சயமாக கேள்வி கணக்கு உண்டு. மகரை உடைச்சிருக்கோம் அப்படின்னா கேள்வி கணக்கு உண்டு தான். அது அம்மாவா, நகை போட்ட அம்மாவா இருந்தாலும் சரி, எனக்கு இதில் உடன்பாடு இல்லை அப்படின்னு சொல்கிறது கூட பரவாயில்லை, நாங்கள் எதுவும் கண்டுக்கிறல அப்படிங்கிறத தாண்டி வாங்கிட்டு வந்த பெண்ணாக இருந்தாலும் சரி, நீ கண்டும் காணாமல் விட்ட மாப்பிள்ளை விடதாலும் சரி, அல்லது கேட்டு வாங்கினவங்களா இருந்தாலும் சரி, என்னோட சொந்தக்காரங்க 1000 பேர் வருவாங்க, 1000 பேருக்கும் மட்டன் பிரியாணி ஐஸ்கிரீம் பீடாவோட போடணும்னு சொல்லி தகர சீட்டு வீட்டில் இருந்த ஒரு ஏழை தகப்பன் கடன் வாங்கி, வட்டிக்கு கடன் வாங்கி மகளை கரை சேர்க்கணும்னு 5 லட்சம் ரூபாய்க்கு மட்டன் பிரியாணி போன மாதம் போட்டார். என்ன செய்வீங்க?
நீங்கள் சொன்ன மாதிரி நாங்கள் பேரிச்சம்பழம் வச்சு தான் நிற்காவோம். நாங்கள் போனதே 9 பேர் தான் நிற்கா ஓதவே.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இதெல்லாம் பரப்புங்க உலகத்தில். 9 பேரோட போய் நிக்கா முடிச்சுட்டு வந்துட்டோம், அவ்வளவுதான்.
அசருக்கு போனால் மகரிப் வீடு வந்துடும்.
கல்யாணம் திருநெல்வேலியில், சென்னையிலேருந்து சொந்தக்காரவங்க அவ்வளோ பேர் அங்கே வந்து அவ்வளோ இப்போ இவ்வளோ க்ரௌடுக்கு என்ன தேவை? 1000 பேருக்கு பிரியாணி போடாட்டி என்ன? அவரே பாவம் கஷ்டப்படுறார். ஒரு சாக்லேட்டை கொடுத்து கல்யாணத்தை முடிங்க. இப்போ என்ன மிக மோசமான சூழ்நிலைகள் கொண்டாடக்கூடிய இடங்களாக நிக்காஹ் அப்படிங்கிற விஷயம் மாறிடுச்சு. அதில் மணப்பெண் பூரா பிச்சைக்காரிகளாயிட்டாளுங்க. இப்படியே என்னது மெஹந்தி இங்கே இருந்து போடுறாளுங்கம்மா, இப்படி பிறகு கையை இப்படி பெரட்டி இங்கே இருந்து பிறகு கால்லையும் இப்படியே வச்சு அது காயிற வரைக்கும் வச்சு பேரு மாப்பிள்ளை பொண்ணு பேர் இனிஷியலாக எழுதுறது என்ன, உடுத்துற பட்டு சேலையில் மாப்பிள்ளையும் பொண்ணும் பேர் இனிஷியலு எல்லாத்தையும் அடிக்கிறது. நீங்கள் கட்டக்கூடிய லட்சணத்தில் சிங்கிள் ஃப்ளீட் விட்டு இப்படி பிடிச்சிங்கன்னா தான் அந்த அந்த டிசைனோ அந்த எம்ப்ராய்டரியோ அந்த பேரோ தெரியும். நீங்கள் தான் மடிச்சு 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 ஏற்றிடுறீங்க. 15 மடிப்பு. இன்னைக்கு அது ஒரு ஃபேஷன். பின்னாடி வந்து ஃபுல்லாக முந்தானையை மடிச்சு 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 ஊக்கு வேற குத்திடுறாள். அங்கே 2 ஊக்கு, இங்கே 2 ஊக்கு, இங்கே 2 அப்படியே. இதான் இன்னைக்கு ட்ரெண்டிங். அப்புறம் கல்யாண பொண்ணுக்கு வந்து மேலே வந்து ஒரு நெட்டு துணியை போட்டால் கல்யாணம் முடிஞ்சுது. ஃபோட்டோகிராஃபர் வந்து எல்லா இடத்துலையும் எடுக்கிறார். அங்கேயே எல்லா ஹலாலும் அழிஞ்சு நாசமாக போச்சு. இதில் bride to be, mom to be, வளகாப்புகள், கல்யாணத்துக்கு முன்னாடி கேக்கு வெட்டுகள், மெஹந்தி ஃபங்க்ஷன்கள், கொண்டாட்டங்கள். இந்த கலாச்சார சீரழிவுகள் வேண்டாம், சிம்பிளாக இருந்து நம்ம இங்கே இந்த உலகத்தை கடந்து போயிடுவோம். நமக்கு எல்லா செல்வமும் நான் மரணிச்சதுக்கு பிறகு நிரந்தரமாக இருக்குது, அதை நம்புகிற கூட்டம் தான் முஸ்லீம் அப்படின்னு எவ்வளவு நம்ம பரிதவிச்சாலும் இந்த மகரை உடைச்சிருக்கமே. நான் எல்லா கூட்டத்திலையும் சொல்கிறது உண்டு, ஒரு 10 நிமிஷம் பிரேக் கொடுக்குறேன், வீட்டுக்கு போயிட்டு அந்த மகர் போட்ட நகையை மட்டும் கொண்டு வாங்க. நிறைய பரப்புரை பயணத்துக்கு செலவாகுது, நிறைய பெண் பிள்ளைகளை படிக்க வேண்டியிருக்கு, நிறைய பஞ்சாயத்துகள் கையில் இருக்குது, போய் எடுத்துகிட்டு வந்து இங்கே ஒப்படைங்க. அல்லாஹ் அதன் பொருட்டு நம்ம பாவங்களை மன்னிக்கட்டும், மகர் உடைச்சதுக்குரிய விஷயத்த மன்னிக்கட்டும் அப்படின்னா எல்லா இடத்துலையும் இப்படி தான் சிரிக்கிறது. சரி போயிட்டு யாராவது வருவீங்களா அப்படின்னு கேட்டால் போனால் ஒருத்தரும் வரமாட்டோம். ஒருத்தர் வந்து போயிட்டு நகை எடுத்துட்டு திரும்ப வரக்கு வாய்ப்பே இல்லை. இதில் பல இடத்துல என்ன சொல்கிறாங்க, இருந்தால் தானங்க கொண்டு வர முடியும், அது எப்பயோ வித்தாச்சு, எப்பப்பயோ என்னென்னமோ ஆயாச்சு, என்னென்னமோ நடந்துருச்சுங்க, நான் அந்த சோக கதையை எப்படி சொல்கிறது. அது ஒரு கூட்டம். எங்கள் அம்மா செத்து போயிட்டாங்க, இல்லைன்னா நான் எங்கள் அம்மாட்டே திருப்பி கொடுத்துருவேன், அப்படி ஒரு கூட்டம். அடகுல இருக்குது, இருக்கிறதுலே ஆகப்பெரிய இப்லீஸ்தனம், நகையை அடகு வச்சு அதுலேருந்து நான் ஒரு கஷ்டத்துக்கு செலவு பார்த்தேன் அப்படிங்கிறது. நகை அடகு என்பது வட்டி, வட்டி என்பது 7 பெரும் பாவத்தில் ஒன்று. நான் என்கிட்டலாம் வந்து சஹாபியா பைத்துல் மால் நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம்.
என்கிட்டலாம் வந்து யாராவது நகைக்கடன், நகை அடமானத்தில் வச்சுருக்கேன் அப்படின்னா போயிட்டு வாங்கன்றுவேன், சலாம் சொல்லி அனுப்பிவிட்றது. ஏன் அந்த 10 பவுன் நகையை விற்று அந்த கடனை சரி கட்டிட்டு மிச்சம் ஒரு 10,000 ரூபா இருந்துச்சுன்னா அதில் அடுத்து என்ன செய்யறதுன்னு பார்க்க மாட்டீங்களா? அடகு வைக்கிறதும் இல்லாமல் அதில் நான் பைத்துல் மால் அழகிய கடன் வேற தரணுமா நாங்கள்? அப்போ உங்களுக்கு என்ன, நகை மேலே தான் நம்பிக்கை. அந்த நகை போயிருச்சுன்னா அந்த நகையை திருப்ப வாங்க முடியாது, அப்படித்தான் உங்களுக்கு கவலை. அல்லாஹ் வந்து சொல்லியிருக்கானே 7 பெரும்பாவத்தில் ஒன்று வட்டிக்கு உடன்படாத அப்படின்னு. அல்லாஹ் பற்றி நமக்கு என்ன கவலை, செத்தா பார்த்துக்கிறலாம். இப்போதான் இந்த உலகத்தில் வாழும்போது கண்ணில் பார்க்க முடியாதுல்ல, செத்து போய் கபருக்கு போய் பிறகு அல்லாஹ்வை சந்திக்கிற ஒரு நாள் வரும் தானே, அப்போ பார்த்துக்கிறலாம், என்ன கவலை. கபருக்கு போகக்கூடிய நொடி வரைக்கும் மட்டும்தான், இந்த உடலுக்குள் இந்த உயிர் இருக்கிற வரைக்கும் மட்டும்தான் உங்களால் அல்லாஹ்வை சந்திக்கிறதுக்கான அழகிய வேலைகளை செய்ய முடியும். அது பிறகு எதுவும் செய்ய முடியாது. கஃபனை சுத்திட்டா முடிஞ்சது. ஆனால் நமக்கு அது வந்து விளங்குற மாதிரி இருக்குது, ஆனால் விளங்குறது.